அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒரு 3-4 நாளாக நம்ம எந்த ஒரு வீடியோவுமே போடல. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தோம். அதாவது கண்டென்ட்டும் அந்தளவுக்கு எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி எந்த ஒரு எடிட் பண்ணுற வீடியோவும் போடுறதுக்கும் மைண்ட் இல்லை. மைண்டே ஒரு மாதிரி பிளாங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி கொஞ்சம் யோசித்து ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரீ ஃபயர் கண்டென்ட் மட்டுமே போடாமல் மற்ற கேம்ஸை பற்றியும் போடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம இந்த சேனல்லே போடலாமா இல்லை வேறு சேனலில் போடலாமா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் வந்து இந்த முடிவு மட்டும்தான் எடுத்தேன். இதுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரில இதுவரை. அதேமாதிரி என்ன கேம் போடலாம் அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவுமே என் மைண்டில் இப்போதைக்கு எதுவுமே இல்லை. இப்போவுமே பிளாங்காக தான் இருக்குது. ஆனால் மற்ற கேம் ஏதாட்டும் போடலாங்கிற ஐடியா மட்டும் இருக்குது. உங்களுக்கு ஏதாட்டும் கேம் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த கேம்லேருந்து வீடியோ போடுங்க ப்ரோ, நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கேம்லாம் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுறேன். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஃபயர் கண்டென்ட் போடாமல் இருக்க போகிறது கிடையாது. அதை போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். கேப்பில் இந்தந்த கண்டென்ட்டும் போடலான்ட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங் மக்களை. பாய்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.